அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாடு. பெரும் பொருளால் பெட்டகதாகி அருங்கேடால் ஆற்ற விளைவது நாடு. பெரும் இயற்கை வளத்தை பெற்று பிற நாட்டிற்கு உதவுவதால் குறை உண்டாகாதவாறு நிரம்ப விளைபொருளை பெற்று மேலும் மேலும் தந்து கொண்டிருக்கும்படி செயலாற்றுவது நாடு. நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றும் தகுதி சான்றோர் என்னும் உயர்ந்த மகானின் தர்மத்தில் உள்ளது என்ற ஆறுமுகப் பெருமானே. அருங்கேடு என்ற மூன்று வித கேடுகள் நாட்டிற்கு வரக்கூடாது என்கின்றார் அருளாளர் திருவள்ளுவ பெருமான். அதாவது மழையின்மை, அறமின்மை, பகையின்மை போன்றவை கேடுகள் என்கின்றார். முருகா, நாள்தோறும் உமது திருவடியை பற்றுவோம், உமது பெருமையை பேசி பேசி மகிழ்ந்திடுவோம். பேராற்றலுக்குரிய உமது திருநாமத்தை முருகா என்று கூறி உள்ளம் உருகுவோம். நித்தமும் உமது அருளால் தர்மநெறி என்ற அன்னதானத்தை நாங்கள் வலம் வர வேண்டும். வடிவேலா, உமது கருணையை நெற்றியில் திருநீராக அணிய வேண்டும். குஹா, சரவணா, குருநாதா, உமது அருளால் நீங்காது நிலைத்த அன்பை உன்மீது செலுத்த வேண்டும். அனைத்திற்கும் சொந்தக்காரன், உம்மை சிந்திக்கும் அடியார்களுக்கு வளமான வாழ்வையும் ஞானத்தையும் அளித்திடும் ஞானகக்காரன். ஜோதியில் தோன்றியவன், யாக்கை நிலையானது அல்ல என்பதை உணர்த்தியவன், மன இருளை போக்குபவன் சரவணபவன் சண்முகனே. தூய தர்ம சிந்தனையே இல்லாத அசுரர்கள் போன்ற எங்களது தீய மனதை அழித்து தர்மத்தை சைவ நெறியை நிலைநாட்டுவாய் எமது அப்பனே, எமது அம்மையே. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.